அனைவருக்கும் வணக்கம். தவம் நாம் புரிந்து அறிந்து உணரக்கூடியது. நல்லவர்களோடு உறவு நன்மையாகவும் தீயவர்களின் உறவு தீமையிலும் முடியும். ஆனால் சிலரோடு நாம் உறவே கூடாது. அப்படிதான் தவம் செய்யும் காலங்களில் சிலரை விட்டு நாம் விலகி இருந்து தவம் செய்தால்தான் தவத்தில் உயர்ந்த நிலையை அடைய முடியும். தவம் செய்து உயர்ந்த நிலைக்கு வர விரும்புபவர்கள் தனது வாழ்விலும் தவம் செய்யும் காலங்களிலும் தவிர்க்க வேண்டியவர்களை பற்றி அகஸ்தியர் தனது பாடலில் கூறுவதை பார்க்கலாம். வாரான அபானத்துள் சலத்தை தானும் வாங்கிய அருளாலே தனலால் சித்தானும் கூரான அபானத்தை தள்ளுவாராய் கும்மென கண்மூடி ஜெபிப்பவர் கோடி, தேனான மூன்றெழுத்தை நினைத்தோர் கோடி, தீட்சை பத்தும் பெற அலைந்து செத்தோர் கோடி, வேறான வாதை முறை செய்தோர் கோடி, மெய்யறியா இவரையெல்லாம் புடைத்து தள்ளே. அகஸ்தியர் தவம் செய்கின்றவர்களை சிலரை தவிர்க்க வேண்டியவர்களை அகஸ்தியர் தனது பாடலில் சொல்லுகிறார். அதனால் சித்தர்கள் பாடல்களை நன்கு படித்து புரிந்து அறிந்து உணர்ந்தால்தான் நமக்குள் நாம் நம்மை அறிந்து கொள்ள முடியும். அபான வாயுவானது மலம் மற்றும் சிறுநீர் கீழ் நோக்கி தள்ளும் ஆசன வாயை சுருக்கும். அபான வாயுவின் செயல்பாடு நடப்பதை குண்டலினி ஆற்றலை மேலே ஏற்றுவதாக ஆசனவாயை சுருக்கி விரிப்பதும், தண்ணீருக்குள் இருந்து ஆசனவாய் வழியாக நீரை உள்ளே இழுப்பவர்களும், கண்மூடி கும்மென்று செவிப்பவர்கள் கோடி, மூன்றெழுத்தை நினைத்து இருந்தவர்கள் கோடி, தீட்சை பத்து என்று எண்ணி பத்து தீட்சை பெற ஒவ்வொரு குருவாக தேடி அலைந்து செத்தவர்கள் கோடி, வாத வித்தை செய்கிறோம் அதனால் தனக்கு சக்தி கிடைக்கும் என்று நினைத்து எல்லாம் சாதித்துவிட முடியும், தவம் செய்யாமல் இறைநிலையை அடைய முடியும் என்று வாத வித்தை செய்தோர்கள் கோடி, மெய்யை அறியாத இவர்களை அறுவடை செய்த நெல் மணிகளில் இருக்கும் பதர்களை முரத்தினால் பிரித்து வெளியே நீக்கிவிட்டு நல்ல நெல்மணிகளை எடுத்து கொள்வது அதுபோல இவர்களில் மெய்யை அறியாத இவர்களை புடைத்து தள்ளு என்று அகஸ்தியர் கூறுகின்றார். குண்டலினி பயிற்சி என்று சொல்லிக்கொண்டு அபான வாயு இயங்கும் இடத்தை சுருக்கி விரிக்கின்றவர்களையும் இது போன்ற பயிற்சிகளை செய்பவர்களை விலகி இருந்து தவம் செய்வதால் இனி பிறவா நிலை கிடைக்கும், நினைத்தது நடக்கும் என்று அகஸ்தியர் கூறுகிறார். அனைவருக்கும் வணக்கம். நன்றி. மீண்டும் சந்திப்போம்.